Pachai milakaay பல்வேறு ஆரோக்கிய நன்மைகளை கொண்டது. இந்த pachai milakaay தென் அமெரிக்காவில் தோன்றி முதன் முதலில் மெக்சிகோவில் பயிரிடப்பட்டதா சொல்லப்படுது. அந்த காலத்திலிருந்து இது உணவாகவும் பாரம்பரிய மருத்துவத்திலும் பயன்படுத்தப்பட்டு வந்திருக்கு. கிமு 7500ஆம் ஆண்டு முதலிருந்து இது மனிதர்களின் உணவு முறையில் ஒரு பகுதியாக இருந்து வந்திருக்கிறது. அமெரிக்காவில் பழமையாக பயிரிடப்பட்ட பயிர்களில் ஒன்று என சொல்லப்படுது. இந்த மிளகாய்கள் கிழக்கு மத்திய மெக்சிகோவில் சுமார் 6000 ஆண்டுகளுக்கு முன்பே பயிரிடப்பட்டிருக்கு. ஒரு டேபிள் ஸ்பூன், அதாவது 15 கிராம் பச்சை மிளகாயில 6 கலோரி காணப்படுது. 88% தண்ணீர் இருக்கு. 0.3 கிராம் புரோட்டீன் இருக்கு. 1.3 கிராம் கார்போஹைட்ரேட் இருக்கு. 0.8 கிராம் சுகர் இருக்கு. 0.2 கிராம் நார்ச்சத்து இருக்கு. 0.1 கிராம் ஃபேட் இருக்கு. 0.1 கிராம் கொழுப்பு சத்து இருக்கு. பச்சை மிளகாயில vitamin B6, vitamin K, potassium, vitamin E, folate, vitamin A காணப்படுது. பச்சை மிளகாயில் ஆன்டி ஆக்சிடென்ட் காணப்படுது. இதுல இருக்கக்கூடிய வைட்டமின் சி மற்றும் பீட்டா கரோட்டின் உடல்ல உள்ள ஃப்ரீ ரேடிக்கல்களை எதிர்த்து போராட உதவுது. இது புற்றுநோய் உட்பட நாள்பட்ட நோய்களின் அபாயத்தை குறைத்து ஒட்டுமொத்த உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துது. பச்சை மிளகாய் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்குது. இதுல அதிக அளவு வைட்டமின் சி இருப்பதால நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலுப்படுத்த உதவுது. தொற்றுக்கள் மற்றும் நோய்களுக்கு எதிராக உடலை பாதுகாக்க உதவுது. பச்சை மிளகாயில வைட்டமின் ஏ காணப்படுது. இது பார்வையை பராமரிக்க உதவுது. கண்களில் ஏற்படக்கூடிய நோய்களை குறைக்க உதவுது. பச்சை மிளகாயில அழற்சி எதிர்ப்பு பண்புகள் காணப்படுது. இதுல இருக்கக்கூடிய கேப்சைசின் சக்தி வாய்ந்த அழற்சி எதிர்ப்பு பண்புகளை கொண்டிருக்கு. இது கீல்வாதம் போன்ற மூட்டு வலிகளையும் வீக்கத்தையும் குறைக்க உதவுது. பச்சை மிளகாய் இரைப்பையில அமில உற்பத்தியை தூண்டுவதா கண்டறியப்பட்டிருக்கு. இது செரிமானத்தை மேம்படுத்தி வீக்கம், மலச்சிக்கலை தடுக்கக்கூடியது. பச்சை மிளகாய் இன்சுலின் அளவையும் கட்டுப்படுத்த உதவுவதா சொல்லப்படுது. இது நீரிழிவு நோயாளிகளுக்கு நன்மையை கொடுக்கக்கூடியது என ஆய்வுகளும் சொல்லுது.